one2one ஆன்மீக நேயர்களுக்கு வணக்கம். இந்த நிகழ்ச்சியில் வந்து நம்ம தொடர்ந்து ஒரு ஒரு ராசிக்கு உகந்த நிறங்கள், ஆகாத நிறங்கள் இப்படியெல்லாம் பார்த்து தொடர்ந்து பேசிட்டு வரோம். அந்த வரிசையில் இந்த நிகழ்ச்சியில் நம்ம பார்க்க போகிறது வந்து மிதுன ராசி அல்லது மிதுன லக்கணம். மிதுனம் அப்படின்னு சொன்னாலே வந்து பார்த்திங்கன்னா இரட்டை அப்படிங்கிற பேர், ஆடல் அரங்கம் அப்படின்னு ஒரு பேர். ஏன்னா ரோடு திரும்புகிற இடம், டேர்னிங் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, இதை குறிக்கிறது தான் வந்து மிதுன ராசி. அப்போ ரெண்டு இடத்தோட சங்கமம், ஆண் பெண் இவர்களுடைய சங்கமத்தை குறிக்கிறது தான் வந்து மிதுன ராசி. அப்போ மிதுன ராசிக்குள்ளே என்னென்ன நட்சத்திரங்கள் வருதுன்னு பார்க்கும்போது அந்த சிவபெருமானுடைய நட்சத்திரமே வருது இல்லையா. அப்போ ஆடல் வல்லான் அப்படிங்கிற ஒரு பேர் வந்து சிவனுக்கு இருக்கிறதுனால மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு ஏதாவது ஒரு அற்புதமான கலைத்திறன் வந்து கண்டிப்பாக இயல்பாகவே இருக்கும். அடுத்தது எந்த சூழ்நிலையும் இறுக்கமான சூழ்நிலையும் அதை எப்படி வந்து எஸ்கப் ஆகி மேலே வருது, அந்த சுச்சுவேஷனை எப்படி மாற்றுறது அப்படிங்கிறது வந்து அவங்களுக்கு கை வந்த கலையாக இருக்கும். ஸோ இப்போ மிதுன ராசியை பற்றி நம்ம ஏற்கனவே நிறைய பேசிட்டோம். இருந்தாலும் ஒரு சின்ன இன்ட்ரோடக்ஷனோட இதை தொடங்குகிறோம். மிதுன ராசி அப்படின்னு வரும்போது அதற்குரிய கிரகம் மிதுன லக்னமாக இருந்தாலும் சரி, மிதுன ராசியாக இருந்தாலும் சரி, அதற்கு உரிய கிரகம் வந்து புதன். புதன் எந்த நிறத்தை குறிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பச்சை நிறத்தை குறிக்குது. நீங்கள் செடி கொடிகள் தாவரங்கள் இதெல்லாம் பார்த்தீங்கன்னாலே பார்த்தீங்கன்னா அந்த தாவரங்களோட இலைகள் பச்சை பசேல் அப்படிங்கிறத குறிக்கக்கூடிய இது வந்து புதன் தான். அப்போ புதன் வந்து பச்சைக்கு அதிபதி அப்படின்னு சொல்கிறோம். இப்போ புதன் வந்து ஆதிக்கம் வந்து எந்தெந்த ஜாதகத்தில் வந்து உங்களுக்கு அதிகமாக இருக்கும் பார்த்தீங்கன்னா, சாதாரண பழைய வீடாக கூட இருக்கும், இடிஞ்சு போன வீடாக கூட இருக்கும். அங்கே பார்த்தீங்கன்னா அந்த செடி கொடிகள் எல்லாம் வந்து படர்ந்து கிடக்கும். பார்த்தீங்கன்னா ஏதாவது மரம் மட்டை செடி கொடிகள் ஏதாவது ஒரு பச்சையாக இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இதுதான் வந்து பச்சையம் அப்படிங்கிறது புதனை தான் நம்ம இந்த இடத்துல எடுத்துக்கணும். மனிதர்களுக்கு உணவு மாதிரி தாவரங்களுக்கு பச்சையம் தானே உணவு. அப்போ இந்த இலைகளோட பச்சை, இந்த இலை பச்சை பச்சை அப்படின்னாலே நீங்கள் புதன் அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்போ மிதுன லக்னமாக இருக்கிற பட்சத்தில் புதனுக்கு உரிய கிரகம், மிதுன ராசியாக இருக்கிற பட்சத்தில் புதனுக்கு உரிய கிரகம், புதனுக்கு உரிய நிறம் அப்படின்னு பார்க்கும்போது பச்சை நிறம். இதை ரொம்ப மெயினாக எடுத்துக்கிறோம். அடுத்தது பொதுவாகவே இப்படி ஒரு கணக்கு எடுத்துக்கலாம். நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், சூரியன், சந்திரன், செவ்வாய், குரு இதெல்லாம் ஒரு டீமு. இந்த பக்கம் புதன், சுக்கிரன், சனி இது ஒரு டீம் அப்படின்னு நம்ம பிரிச்சிருப்போம். இந்த வகையில் பார்த்திங்கன்னா அது மிதுனத்துக்கு 5ஆம் இடம் என்னன்னு பார்த்துக்கோங்க. 3ஆம் இடத்தெல்லாம் விட்டுடலாம், நீங்கள் 2ஆம் இடம் 3ஆம் இடத்தெல்லாம் பெருசாக எடுக்க முடியாது. ஏன்னா புதனுக்கு பகை வீடு அப்படின்னு சொல்கிறது தான் கடகம். அதனால் அதை நம்ம பெருசாக எடுத்துக்கக்கூடாது. மிதுனத்துக்கு 5ஆம் இடம் அப்படின்னு பார்க்கும்போது சுக்கிரன் தான் வருது. அப்போ சுக்கிரன் வந்து புதனுக்கு ஒரு அருமையான நட்பு கிரகம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அங்கே 12ஆம் இடமாக இருந்தால் கூட இது வந்து பெரிய அளவுக்கு புதனுக்கு நட்பு கிரகமாக இருக்கும். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக 5ஆம் இடம், அந்த பக்கம் 12ஆம் இடம். ரிஷபம் வந்து 12ஆம் இடமாக வரும், துலாம் வந்து 5ஆம் இடமாக வரும். புதனுக்கு நட்பு கிரகமாக விளங்கக்கூடிய சுக்கிரனுக்கு உரிய பிங்க் கலரை வந்து மிதுன ராசி மிதுன லக்கணக்காரர்கள் தங்களோட அதிர்ஷ்ட நிறமாக பயன்படுத்தலாம். அடுத்தது சனி. சனி அப்படின்னு வரும்போது பார்த்திங்கன்னா மிதுனத்துக்கு வந்து 9ஆம் இடம் தான். ஆனாலும் 8ஆம் இடத்தையும் சேர்த்து இண்டிகேட் பண்ணுறதுனால அது வந்து நீல நிறம், சனிக்கு உரிய நீல நிறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 50% ஒரு 60% வந்து பலன் கொடுக்கும். ஸோ இந்த மூணுமே வந்து பார்த்திங்கன்னா மிதுனம் அப்படின்னு வரும்போது உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறங்களாக என்னென்னத்தை எடுத்துக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பச்சை நிறத்தை எடுத்துக்கலாம். அடுத்தது வந்து சுக்கிரனுக்குரிய பிங்க் கலர் எடுத்துக்கலாம். சனிக்குரிய நீலத்தையும் எடுத்துக்கலாம். இதுதான் வந்து இதில் மேஜராக நம்ம கவனிக்க வேண்டியது. அடுத்தது நீங்கள் வந்து ஒரு மிதுன லக்கணமாக பிறந்து உங்கள் மிதுன லக்கணத்துக்குரிய புதன் இந்த 1, 4, 7, 10 அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கேந்திரங்களில் இருந்தால் கூடுமான வரைக்கும் பச்சை நிறத்தை நீங்கள் எந்த அளவுக்கு தவிர்க்கிறீங்களோ அது ரொம்ப நல்லதாக இருக்கும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா இதுக்கு உரிய கிரகம் வந்து மிதுனத்துக்கும் கன்னிக்கு இதுக்கு உரிய கிரகம் வந்து புதனாக இருந்தாலும் அந்த லக்னம் அமைஞ்சு அது வந்து கேந்திரங்களில் இருக்கும்போது அது வந்து சில இடங்களில் வந்து ரொம்ப நெகட்டிவான தற்பை ஏற்படுத்துறதுனால நீங்கள் அந்த மாதிரி நிறங்களில் இந்த பச்சை நிறங்களை ரொம்ப தவிர்க்கிறதும் நல்லதாக இருக்கும். ஸோ இதை எந்த ராசிக்கும் ஒரு எந்த லக்கணத்துக்கும் எடுத்தோன்னே இதெல்லாம் நட்பு கிரகம் இதெல்லாம் பகை கிரகங்கள்னு சொன்னாலும் கூட லக்னாதிபதியை சில நேரங்களில் சில இடங்களில் உட்காரும்போது நமக்கு எகென்ஸ்டாக வேலை பார்க்குங்கிறதுனால இந்த மிதுன லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு வந்து புதன் இந்த 4 கேந்திரங்களில் இல்லாத பட்சத்தில் பச்சையை வந்து நீங்கள் வந்து அதிர்ஷ்டமாக பயன்படுத்திக்கலாம். இல்லாட்டி பச்சையை தவிர்க்கிறது நல்லது. சுக்கிரனை பொறுத்த வரையில் வந்து உங்களுக்கு பிங்க் கலர் வந்து எப்படி வேணாலும் மேக்ஸிமம் பயன்படுத்திக்கலாம். ஏன்னா 5ஆம் அதிபதியாக வந்துடுறதுனால நம்ம பெரிய அளவுக்கு கவலைப்பட வேணாம். சனி வந்து அதே போல் பாக்கியாதிபதியாக வர்றதுனாலும் கவலைப்பட வேணாம். என்ன தான் 8ஆம் அதிபதியாக வந்தால் கூட ஒரு பக்கம் பாக்கியாதிபதிங்கிறனால நீங்கள் எடுத்துக்கலாம். அதாவது புதனுக்கு உரிய நிறம், புதனுடைய நட்பு கிரகங்களுக்கு உரிய நிறத்தெல்லாம் நம்ம வந்து அதிர்ஷ்டமாக அதுக்கு மாரி பயன்படுத்திக்கலான்னு பார்க்கும்போது புதனுக்கு பகை கிரகங்கள் அப்படின்னு பார்க்கும்போது 2 முக்கியமான கிரகம் வந்து கடும் பகையான கிரகம். ஒன்று வந்து குரு, இன்னொரு பக்கம் அப்படி பார்க்கும்போது செவ்வாய். செவ்வாய்க்கும் புதனுக்கும் எந்த காலத்துலேயும் ஒத்துக்கவே ஒத்துக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ கண்டிப்பாக எந்த நிறத்தை தவிர்க்கணும் அப்படின்னு பார்க்கும்போது செவ்வாய்க்குரிய நிறத்தை வந்து கண்டிப்பாக தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. அதே போல் குருவுக்குரிய மஞ்சள் நிறத்தையும் தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. சில பேர் வந்து 2ஆம் இடத்துக்குரிய அந்த சந்திரனை எடுத்துக்கிட்டால் என்ன, அது வெள்ளை தானே, 2ஆம் இடம் தானே அப்படின்னு நினைக்கிறாங்க. 2ஆம் இடம் வந்து பொதுவாக புதனுக்கு வந்து கடகராசி பகை வீடுங்கிறதுனால அந்த வெள்ளை நிறமும் பெரிய அளவுக்கு பலன் கொடுக்குமா என்ன அப்படிங்கிறத நம்ம சொல்ல முடியாது. ஸோ மிதுன ராசியோ மிதுன லக்கணமாகவோ பிறந்தவர்கள் என்ன பண்ணலான்னா அவங்களுக்கான புதன் இந்த கேந்திரங்களில் இல்லாத பட்சத்தில் பச்சை நிறத்தை அதிர்ஷ்டத்துக்குரிய நிறமாக தேர்ந்தெடுத்துக்கலாம். அதே போல் சுக்கிரனுக்குரிய பிங்க் நிறத்தையும் சனிக்குரிய நீல நிறத்தையும் அவங்க கண்டிப்பாக எடுத்துக்கலாம். அது வந்து அவங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டத்தை தான் தரும். அதே சமயத்தில் புதனுக்கு பகை கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய குருவுக்குரிய மஞ்சள் நிறத்தை எடுக்காமல் இருக்கிறது நல்லது. செவ்வாய் புதனுக்கு இன்னொரு பகை கிரகம்னு சொல்லக்கூடிய செவ்வாய்க்குரிய சிவப்பு நிறத்தையும் எடுக்காமல் இருக்கிறது நல்லது. இப்போ வந்து உங்களுக்கு உங்களோட அதிர்ஷ்டத்தை நீங்கள் பெருக்கிக்கணும், இல்லை ஒரு புது காரியம் தொடங்கணும், உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும் அப்படின்னு நினைக்கும்போது இந்த உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறங்கள் எல்லாம் நீங்கள் தொடர்ந்து பயன்படுத்திக்கலாம். அந்த நிறத்தில் ஒரு ஆடை அணிந்துக்கலாம். சில பேர் தான் இப்போ விதவிதமாக கயிறெல்லாம் கட்டிக்கிறாங்க, இன்னொன்று பேண்டெல்லாம் கட்டிக்கிறாங்க இல்லையா, இதெல்லாம் நீங்கள் கட்டிக்கலாம். அது லேடிஸை பொறுத்த வரைக்கும் நிறைய அணிகலன்கள் இருக்குது, ஜென்ஸுக்கு 2-3 ஐட்டம் தான். அப்போ அந்த புதனோட ஒட்டின விஷயங்களை வந்து நீங்கள் அந்த மாதிரி நல்ல காரியங்கள் நடக்கும்போது அந்த நிறத்தை எல்லாத்துக்கும் பயன்படுத்திக்கலாம். ஓகே, இப்போ உங்களுக்கு செவ்வாயால் ஒரு பிரச்சனை வருது, ஏன்னா அது வந்து மிதுன லக்கணத்துக்கு ஒரு பகை கிரகம் தானே. அப்போ செவ்வாயால் ஒரு பிரச்சனை வருது, செவ்வாயால் ஒரு தடை வருது, அல்லது செவ்வாய் திசை செவ்வாய் புத்தி நடக்கும்போது நமக்கு அது பெரிய அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகல அப்படின்னு நினைக்கும் போது என்ன பண்ணணும்னா, செவ்வாய்க்கிழமைகள் அன்னைக்கு சிவப்பு நிற துணியை, அதான் ரிப்பன் சொல்லுவாங்கள்ல, அதை எடுத்து கட் பண்ணிங்கன்னா ஓரளவு அந்த செவ்வாயால் ஏற்படக்கூடிய அந்த கடுமையான பாதிப்புகள் வந்து குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் குருவால் ஒரு நல்ல பலன் கிடைக்கல, ஏன்னா மிதுன லக்கணம் மிதுன ராசி தான் சார், எனக்கு குரு திசை நடக்குது, அது பகையாக இருக்கிறதுனால எனக்கு சரியாக ஒர்க் அவுட் ஆகும்போது அப்படின்னு யோசித்தாலும், இல்லை குரு புத்தி வேறு திசைகளில் நடக்கிற போது உங்களுக்கு அது நெகட்டிவாக ஃபீல் பண்ணால் மட்டும், நல்ல விஷயங்களுக்கெல்லாம் பண்ண வேணாம். அப்போ ஒரு மஞ்சள் நிற துணியை எடுத்தோ மஞ்சள் நிற ரிப்பனையோ எடுத்து வியாழக்கிழமைகளில் துண்டு துண்டாக கட் பண்ணி போடுறது உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும். புதன் வந்து கல்வியை குறிக்கக்கூடிய கிரகங்கிறதுனால இந்த மிதுன ராசி மிதுன லக்கணத்தில் வந்து அவங்களோட அதிர்ஷ்டத்தை பெருக்கிக்கிறதுக்கு அவங்க என்னென்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கல்விக்கு உங்களால் என்னென்ன உதவிகளை செய்ய முடியும்னு பாருங்கள். சின்ன பிள்ளைங்களுக்கு, வசதியாக இல்லாத பிள்ளைகளுக்கு நோட்டு புத்தகங்கள் வாங்கி கொடுக்கலாம். உங்களால் முடிஞ்ச அளவுக்கு சில பேருக்கு இந்த கல்வி கட்டணம் ஒரு கொஞ்சம் ஒரு 2-3 பேர் சேர்ந்து அந்த மாதிரி கொடுக்கலாம். நோட்டு புத்தகங்கள் வாங்கி கொடுக்கலாம். அதை கல்விக்காக என்னென்னலாம் உங்களால் எதுவுமே செய்ய முடியாதுங்க, ஆனால் நான் நல்லா படிச்சிருக்கேன். அப்போ ஏழை வீட்டு பிள்ளைகளுக்கு 4 பேருக்கு இலவசமாக ஏதோ ஒரு பாடத்திட்டத்தில் ஒரு டியூஷன் மாதிரி சொல்லி கொடுக்கலாம். வீட்டில் சில செடி கொடிகள் தாவரங்கள்லாம் வளர்க்கும்போது பார்த்திங்கன்னா பொதுவாகவே புதன் சம்மந்தப்பட்ட வீடுகளாக இருந்தால் குறைந்தபட்சம் ஒரு சின்ன பூச்செடியாவது வச்சு தண்ணி ஊற்றிட்டு இருப்பாங்க. அப்படி ஊற்றிட்டு இருந்தாங்கன்னா அவங்க வீட்டில் வந்து யாரோ ஒரு மிதுன ராசி மிதுன லக்கணத்தில் இருக்காங்கன்னு எடுத்துக்கலாம். இன்னும் சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, அப்பார்ட்மெண்ட்ஸில் வசித்தா கூட என்ன பண்ணுவாங்கன்னா, அதில் சின்னதாக ஏதாவது பிளேட் கிளேட் தண்ணியெல்லாம் கட்டி வச்சுட்டு பறவைகளுக்கு தண்ணி ஊற்றி வைக்கிறதெல்லாம் பார்க்கலாம். இதெல்லாம் மிதுன ராசி மிதுன லக்கணத்தோட அடையாளம். ஏன்னா அந்த உயிரினங்கள் இனப்பெருக்கம் செய்யக்கூடிய இடத்த வந்து நம்ம அதை சொல்கிறதுனால சங்கமம் இல்லையா. அப்புறம் இந்த அணில் இந்த மாதிரி சிறு சிறு பறவைகள் சிறு சிறு அந்த உயிரினங்கள் இருக்குல்ல, அது வந்து பொதுவாக மிதுன ராசி மிதுன லக்கணம் இருக்கிற இடங்கள்ல அதிகமாக இருக்குங்கிறதுனால அந்த பறவைகளுக்கு தண்ணி வைக்கிறது, இந்த புறா அந்த மாதிரி சில விஷயங்களுக்கு தீனி போடுறது, இன்னும் வந்து பார்த்திங்கன்னா மீன்களுக்கு வந்து பொறி போடுறது. சில பேர் பார்த்திங்கன்னா கோயில்களுக்கு குளங்களில் ஒட்டி நின்றுட்டு நீர்நிலைகளில் வந்து மீன்களுக்கு உணவு கொடுக்கறது, இதெல்லாம் செஞ்சோம்னு பார்த்திங்கன்னா அவங்க வந்து மிதுன ராசிக்காரர்களுக்கு அது வந்து லைஃப் நல்லாயிருக்கும். இது பழங்கால ஜோதிட நூல்களில் கூறியிருக்கிறது, நம்ம சொல்கிறது இல்லை அப்படின்னு நினச்சிக்கூடாது. அதே மாதிரி என்ன பண்ணுறாங்க, மணி பிளான்ட்டை வந்து அவங்க வளர்க்கக்கூடாது. செடி கொடிகள்லாம் நிறைய வளர்க்குறாங்கன்னு சொல்கிறோம் இல்லையா, ஆனால் வந்து moneyplant வந்து அவங்க வச்சாங்கன்னா அவங்களுக்கு வந்து பெரிய அளவுக்கு அதிர்ஷ்டம் தர்றதில்லை அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. 12 வயதுக்கு கீழே உள்ள குழந்தைகள் இருக்குல்ல, அதுங்க வந்து மனசு நோகிற அளவுக்கு அவங்கள திட்டுறது அடிக்கிறது இந்த மாதிரிலாம் பண்ணி அந்த குழந்தைங்க பண்ணுதுன்னா இது வந்து மிதுன ராசிக்காரர்களுக்கு வந்து அது ஒரு சாபமாகவே ஆகிடுதான். முடிஞ்ச வரைக்கும் ஃபாலோ பண்ணுங்க. ஏன்னா நம்ம குழந்தைகள் சில நேரங்களில் மிரட்டி தான் ஆகணும். இருந்தாலும் இதை மைண்டில் வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு சில இடங்கள் யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுனால இதை நான் சொல்கிறேன். மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, இந்த பக்தர்கள் வந்து போகிறாங்க இல்லையா, சில இடங்களில் உட்காருவாங்க. அந்த மாதிரி உட்காந்து தங்குற இடம், சத்திரம், இந்த மாதிரி இடங்கள் இருக்குல்ல, அவங்களுக்கு வந்து அந்த தேவையான இடங்களில் வந்து இந்த அரிசி தானம் பண்ணலாம். அதே போல் வந்து பாலை தானம் பண்ணலாம். இதெல்லாம் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு ஒரு நல்ல மனநிறைவு கிடைக்கும், ஒரு முன்னேற்றத்துக்கான ஒரு மனநிறைவு, இந்த வாழ்த்துக்கள் ஆசிகள்லாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. முடிஞ்ச வரைக்கும் ஃபாலோ பண்ணுங்க. அதாவது இந்த பரிகாரங்கள் அப்படிங்கிறதே வந்து லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் செலவு பண்ண செய்கிற விஷயங்கள்ல ஒரு சின்ன விஷயங்கள் கூட என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாது இதை தெரிஞ்சுக்கிட்டாலே லைஃப்பில் முடிஞ்ச வரைக்கும் ஃபாலோ பண்ணாலே அது உங்களுக்கு ஓரளவு மன நிறைவான வாழ்க்கையை கொடுக்கும். மீண்டும் இன்னொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.